உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், இதே அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? ஒரு வீட்டில் டெலிஃபோன் பில் ரொம்ப அதிகமாக வந்திருந்தது. அதை பற்றி கணவன் மனைவி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கணவன் கேட்டார், ஏன் டெலிஃபோன் பில் ரொம்ப அதிகமாக வருது? நான் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பேசுனா கூட ஆஃபீஸ் ஃபோனை தான் யூஸ் பண்ணுறேன். அப்போ நீ தான் ஃபோன் அதிகமாக பேசியிருப்ப அப்படின்னு சொல்லி மனைவியை பார்த்து சொன்னார். நானும் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற ஃபோனை தாங்க யூஸ் பண்ணுறேன் என் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்களுக்கு பேசுகிறதுக்கு. ஒருவேளை நம்ம பையன் பேசியிருப்பானோ? நானும் என் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது பேசணுன்னா நான் வேலை செய்கிற இடத்துல இருந்து தான்ப்பா ஃபோன் பேசுகிறேன். ஆனால் நம்ம வீட்டில் நம்ம வேலை செய்கிற அக்கா அந்த ஃபோனை சுற்றி சுற்றி வந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். யார், நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களா அப்படின்னு மூணு பேரும் அதிர்ச்சி அடைந்து யோசித்தாங்க. என்ன ஏன் திட்டுறீங்க? நானும் என் வேலை செய்கிற இடத்துல இருந்து தான் என் ஃப்ரெண்டுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஃபோன் பேசினேன் அப்படின்னு சொல்லி அந்த அக்கா சொன்னாங்க. இதே உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?